வாழ்த்துறை கவிஞர் திரைப்பட எழுத்தாளர் நாடக ஆசிரியர் நாடக கலைஞர் திரைப்பட நடிகர் தேசிய திரைப்பட விருதுகளின் தேர்வு நடிகர் ஆவணப்படை இயக்குனர் இசையமைப்பாளர் பாடகர் என பன்னுடன் தேர்வ திரு ரவி சுப்பிரமணியம் அவர்கள் வாழ்த்துறை வழங்கினர் சுவாமிகள் அவர்களுக்கும் நீதியரசர் அவர்களுக்கும் அண்ணன் விஜயா பதிப்பக வேலாயுதமானவர்களுக்கும் பரிசு பெற்ற நண்பர்களுக்கும் மற்றும் வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்கள் ஒரு கவிதையோடு பாடலோடு தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதனால் ஒரு நாலு வரி பாட்டு ஔவையாறினுடைய கவிதை நீதியரசர் அவர்கள் பெண்களை பற்றி மிக சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கிறார் ஒளவையார் பெண்கள் வெளியில் வருவதை பற்றி அந்த காலத்தில் அவர் எதிர்கொண்ட சிக்கலை பற்றி ஒரு கவிதை நாடாகின்றோ காடாகின்றோ அவளாகுன்றோ மிசையாகின்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி வாழிய நலனே பெண்கள் நல்ல அப்படின்லாம் சொல்லாதீங்க எங்கெல்லாம் ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் பெண்கள் நல்லவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற கருத்துப்பட அவை எழுதிய பாடல் நாடாகும் ரோ காடாகும் ரோ நாடாகும் ரோ காடாகும் ரோ அவரோ மிசையாங் ோ அவலாகும்ன்றோ மிசையுன்றோ எவ்வழின் நல்லவர் ஆடவர் அவ்வழின் நல்ல வாழிய நிலநே எவ்வழின் நல்லவர் ஆடவர் அவ்வழின் நல்ல வாழி நீதியரசர் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு மிகவும் தயங்கினார் அவர் வரும்போது கூட சொன்னார் நான் இந்த மேடைக்கு பொருத்தமானவன் இல்லை என்று தொடங்கினார் ஆனால் முடித்த போது தெரிந்திருக்கும் அவர் எவ்வளவு இந்த மேடைக்கு பொருத்தமானவர் என்று நான் இலக்கியவாதி இல்லை நான் வரவேண்டுமா என்றெல்லாம் கேட்டார் நான் அவருக்கு ஒரே ஒரு பதிலைத்தான் சொன்னேன் நாங்கள் எடை கணக்கில் ட்ரீம் கணக்கில் எழுதி எழுதி இந்த சமூகத்தையும் மக்களையும் அறமுள்ளவர்களாக மாற்ற ஏதோ செய்கிறோம் நீங்கள் உங்கள் செயல்பாடுகளால் எழுதி வருகிறீர்கள் அதனால் நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று சொன்னேன் வழக்கறிஞர்களுக்குள் அபூர்வமாக இலக்கிய சிந்தனை உள்ளவர்கள் வருவதுண்டு அப்படி டி எஸ் முகமது மொஹதீன் என்ற ஒரு நண்பர் எழுதிய அமைதி நிறைய பேசும் என்ற ஒரு கட்டுரை நூலுக்கு ஒரு கவிஞர் முன்னுரை எழுதியிருக்கிறார் அந்த முன்னுரையே மிகச்சில வரிகள் தான் அந்த முன்னுரை படித்ததும் ஜேம்ஸ் ஆலன் அமைதி பற்றி சொன்ன இந்த வரிகள் எனக்கு நினைவுக்கு வந்தது உள்ளமைதி என்பது ஞானத்தின் அழகிய அணிகலன் சுய கட்டுப்பாட்டிலும் பொறுமை மிகு முயற்சியிலும் விளைகிற கனி அமைதி என்பதே முதிர்ச்சியை காட்டுகிற அறிகுறிதான் அந்த சிறு முன்னுரைக்குள் ஜேம்ஸ் ஆலனின் வரிகளின் சாரத்தை கொண்டது போல் குறுகத் தெரிந்த ஒரு கவிதை பொதுவாக ஞானம் மௌனத்தில் மனதோடு மட்டும் பேசும் தான் தான் உணரத் தவிக்கின்ற நெஞ்சம் இறைச்சலுக்கும் இடையே இடையிலே இடையிலதை இசையாக கேட்கும் விதை ஒன்றை ஊன்ற உள்ளமைதி தன்னில் உண்மை அது தோன்றும் நில்லாது அலையும் மனம் சொல்லாத வழியில் செல்லும் கல்லாக உறைந்த மனம் கல்லாக உறைந்த கணம் உளியாக உண்மை வரும் நிறை நிறைந்த மனதில் பிறை காட்டும் குலமாய் பிரதிபலிக்கும் ஞானம் திரை விலக்கிப் பார்த்தால் திரை விலைக்கு பார்த்தால் உள்ள அமைதி ஒன்றே ஞானம் இந்த கவிதையை எழுதியவர் வேறு யாருமல்ல நம்முடைய நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் உயிர்களிடத்தில் அன்பு வேணும் தெய்வம் உண்மை என்று தானறி இதில் வேணும் வைரமுடைய நஞ்சு வேணும் இது வாழும் முறைமையடி என்று சொன்னான் பாரத் அப்படித்தான் நீதியரசர் தன் வாழ்விலும் இயங்குவதை நான் பார்க்கிறேன் எதற்கும் அச்சங்கொள்ளாத வைரமுடைய அவருடைய நெஞ்சு பற்றி நம்ம எல்லோருக்கும் தெரியும் உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும் என்றானே பாரதி அவர் பேசும்போது சொன்னார் கவனித்திருக்கலாம் அவருடைய செல்ல நாய்க்குட்டியை பற்றி அவரது வீட்டில் வாசலில் பெயர் பலகையில் பெயர்கள் அவருடைய பெயர் மனைவியுடைய பெயர் எல்லாம் எழுதியிருக்கிறார் கடைசியில் ஒரு பெயர் இருந்தது இது யாருடைய பெயர் என்று கேட்டார் இவனுடைய பெயர் தான் என்று கையில் வைத்திருந்த அந்த செல்ல நாய்க்குட்டியை காட்டி அவர் சொன்னார் அந்த செல்ல பிராணியின் பெயரும் அந்த வீட்டு வாசலில் பெயர் பட்டியலில் எழுதப்பட்டிருந்தது இப்படி சொல்லாலும் செயலாலும் இயங்குகிற பாரதியை பற்றி அவர் சொன்னார் சொல்லாலும் செயலாலும் இயங்குகிற அந்த நல்ல ஆத்மாவின் கரங்களால் நண்பர்கள் பரிசு பெற்றது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது வேக வேகமாய் வாகனங்கள் விரையும் தங்க சாலையின் அடியில் புதையுண்ட விளைநிலங்களை உயிர்களை தீவான நகரங்களை மனித வாழ்வின் அவலங்களை புலம்பல் இல்லாமல் பிரச்சாரம் இல்லாமல் மக்களின் பக்கத்தில் நின்று கலாபூர்வமாக பேசி வாசிப்பின் வாசிப்பவர்களின் மனசாட்சியை எழுத்துக்களால் உலுக்கிய தங்கநகை பாதையனும் தன் நாவலுக்காக இன்று ஜெயகாந்தன் விருது பெறுகிற பெற்ற நாவலாசிரியரும் நண்பருமான குலசேகரனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவருடைய ஆசிரியர் இக்பால் அவர் இந்த காலையில் தொலைபேசியில் அழைத்து சொல்கிறார் என்னுடைய மாணவனை நான் வாழ்த்தினேன் என்று நீங்கள் மேடையில் சொல்லுங்கள் என்று அந்த தள்ளாத வயதில் அவர் சொல்லுகிறார் இன்னொரு கவிஞர் விருது பெற்றிருக்கிறார் ஒரு கவிஞனுக்கு அவன் கவிதைகளை சொல்லி வாழ்த்துவதுதான் பொருத்தமாக இருக்கும் வெண்ணிற ஆடொன்று யாரோ போட்ட கோலத்தில் தவறி விழுந்து புரண்டது மார்வேட போட்டியில் முதல் பரிசு மான் வேடமிட்ட ஆடு பின்னிருந்து வந்த பரிகாச குரல் கேட்டு எழுந்த அது சக ஆட்டை செல்லமாக ஒரு முறை முட்டிக்கொண்டது இந்த கவிதை என்ன சொல்கிறது வெண்ணிற ஆடொன்று யாரோ போட்ட கோலத்தில் தவறி விழுந்து புரண்டது மார்வேஷப் போட்டியில் குழந்தைகள் கலந்து கொள்கிறது அதில் ஒரு வெண்ணிற ஆடு யாரோ போட்ட கோலத்தில் புரண்டு எழுகிறது மார்வேட போட்டியில் முதல் பரிசு பெற்ற மான் வேடமிட்ட ஆடு இதோ தப்பாக போட்டிருக்காங்க போல இருக்கு அந்த வேஷம் பின்னிருந்து ஒரு பரிகாச குரல் கேட்டு எழுந்த அது பக்கத்தில் இருந்த பிள்ளைட் அப்படி ஒரு குத்து குத்திட்டு போகுது சக ஆட்டையை செல்லமாக ஒருமுறை முட்டிக்கொண்டது இன்னொரு சின்ன கவிதை கடவுள் தன் பரிசை உன் வயிற்றில் வைத்திருக்கிறார் உருண்டையாக கட்டி பிறந்த நாளின் பரிசை பிரிக்க பரிசின் பிறந்த நாள் வரை நீ காத்திருக்க வேண்டும் கர்ப்பமான ஒரு பெண்ணு பற்றியை சொல்கிறார் இது நீங்களும் நானும் கண்ட அல்லது இன்று காண்கிற அல்லது நாளை காணப்போகிற ஒரு காட்சிதான் ஆனால் அதை ஒரு கவிஞன் காண்கிற போது பல் பொருள் தருகிற கவிதையாக அது மாறுகிறது கவிஞர் அப்துல் ரஹ்மான் கவிதை தொடர்பான தனது கற்றைக்கு இப்படி பெயர் வைத்திருப்பார் உன் கண்களால் நான் தூங்கிக் கொள்கிறேன் அன்பு மதார் நானும் நல் கவிதைகளுக்காக இவ்வுலகை உன் பார்வையால் பார்க்க விரும்புகிறேன் இப்படி தன் கவிதைகளால் நம்மை சொக்க வைத்த மதாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்முடைய குமாரநந்தன் சிறுகதைகளில் வருகிறேன் சிறுகதையினுடைய உள்ளடக்கங்கள் பாத்திரங்கள் மாறிக்கொண்டே இருப்பவை கால ஏற்ப மனிதர்களின் அனுபவங்களுக்கு ஏற்ப நிகழும் சம்பவங்களுக்கேற்ப அது மாறத்தான் வேண்டும் ஆனால் சிறுகதையினுடைய வடிவம் உருவம் உத்தி போன்றவற்றை மாற்றி அமைப்பது ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய சவால் ஆகப்பெரும் கதைக்கலைஞர்கள் போல அந்த சவால்களை அவர்கள் எதிர்கொ எதிர்கொண்டு வென்றது போல சில கதைகளில் குமாரநந்தனும் அந்த சவால்களை எதிர்கொண்டு வென்றிருப்பதால் இவர் நவீன சிறுகதை எழுத்தாளர்களில் முக்கியமானவராகிறார் ஆழாக்கு உழக்கு படி பக்கா மரக்கால் என்ற பழங்காலத்தில் அளவுக்கேற்ற அளவை கருவிகள் இருக்கும் அதை ஒன்றுக்குள் ஒன்று போட்டு எல்லாவற்றையும் ஒரு மரக்காலில் அடைத்து வைத்திருப்பார்கள் ஒரே மரக்கால் தான் அதற்குள் வெவ்வேறு அளவீடுகளைச் சொல்லும் பல கருவிகள் அதற்குள் அப்படி தனது ஒரு கதைக்குள் சில கதைகளை கதைகளாகவும் மற்றும் அதற்குள்ளே உருமாறும் உப பிரதிகளாகவும் உள்ளுக்குள் போட்டு வைத்திருக்கிறார் குமாரநந்தன் பார்வைக்கு அது தெரியாமல் இது மரக்கால் தானே என்று கையால் அப்படி இழுத்தால் அதன் கனம் என்னவென்று நமக்கு தெரிகிறது பல கதைகளில் வாய்த்திருக்கிற எளிமையும் நடையும் அவை தரும் வாசிப்பென்பமும் அளப்பரியவை ஆனால் அதே சமயம் யதார்த்தம் மேஜிக்கல் ரியலிசம் பரிசோதனைகள் கதைகளின் எல்லைகளை விஸ்தரித்தல் அறிவியல் அமானுஷ்ய தன்மைகள் அருப உருவங்களை ஸ்தூலமாக நடமாட விடுதல் நாடக தனியை எழுப்புதல் போன்ற போன்றவற்றை உள்ளடக்கிய இலக்கிய பிரதிகளை உருவாக்குகிற இவர் தன் இலக்கிய ஆகிருதிக்கு ஒவ்வாத ஜனரஞ்சக ஆபத்துக்குள்ளும் போய்விடவில்லை ஆனால் அந்த வகை வாசகனையும் தன் எழுத்துக்கள் மூலம் இவர் சற்றே மேல் தளத்துக்கு நகர்த்துகிறார் இரத்த துளிகள் என்ற ஒரு கதையில் வரும் குணாவுக்கு பிரியா என்ற மிக அழகான மனைவி அதை அவர் இப்படி சொல்கிறார் பிரியா வந்த ஒரு சில நாட்களில் அந்த தெருவே ஒரு அசாதாரண அல்லது அற்புதம் நடந்துவிட்ட ஒரு இடம் போல தோற்றமளித்தது அவளை கடந்து சென்ற ஒவ்வொருவர் கண்களிலும் அந்த செய்தியை படிக்க முடிந்தது இது போன்ற விவரிப்புகள் உள்ளடக்கம் புது உத்திகள் போன்றவைதான் தான் ஜனரஞ்சகத்திலிருந்து விலக்கி அவரை வேறொருவராக நமக்கு முன்னிறுத்துகிறது இவ்வகை சுவாரஸ்ய விவரிப்புகள் தாண்டி வாசகர்கள் கண்டிராத அபூர்வ பாத்திரங்கள் வழியே நடக்கும் உரையாடல்கள் அவரவருக்கான தர்க்க நியாயங்கள் சில நுணுக்கமான தகவல்கள் அதை கொண்டு பொருத்தும் இடத்தில் சட்டன ஒளிர்விட வைக்கும் நுட்பம் இதெல்லாம் தான் குமாரநந்தனை ஏ கிரேடுக்கு உயர்த்துகிறது புலியின் இரவு என்ற ஒரு கதை புலி நடமாட்டம் உள்ள ஒரு இடத்தில் புலி பயம் ஏற்படுகிறது சிவராமன் என்பவருக்கு புலி புலி அடித்து நாம் செத்து விடுவோம் என்ற பயம் அவருக்கு பாடாய்படுத்துகிறது அதுவும் அவருக்கு மகளுக்கு கல்யாணம் உறுதியாகும் சமயத்தில் இன்னும் கூடுதலாகிறது அந்த இடம் இவர் கதையில் இப்படி வருகிறது தன்னுடைய வாழ்க்கை இன்னும் சில நாட்கள் தான் புலியின் இரண்டு கண்களும் எப்போதும் அவரை குறிபார்த்து கொண்டிருப்பதை போன்ற வாதை அவரை வாட்டி எடுத்தது உண்மையில் அவை புலியின் கண்களா அல்லது விதியின் கண்களா என்று அவர் குழம்பினார் இந்த இடத்தில்தான் நான் கடைசியில் சொன்ன அந்த ஒரு வார்த்தையில்தான் ஒரு கலைஞனின் தரிசனம் நிகழ்கிறது அது புலியின் கண்களா அல்லது விதியின் கண்களா என்ற வரி ஒடுக்கப்பட்டதனால் ஏற்பட்ட அவமான துன்பமும் தாழ் உணர்ச்சியும் இருப்பினும் அது உண்மையா புனைவா என்று திகைக்கும்படி இருப்பினும் அதன் மூலம் அவர் பெற்ற தோற்ற அனுபவங்களையே எதிர்மரணாக்கி ரசவாதம் செய்கிறார் குமாரானந்தர் அவற்றிற்கெல்லாம் பதிலாக வெறுப்பும் கசப்புமற்ற பிராதும் பதற்றங்களுமற்ற சுனாதத்தை எழுப்பி காட்ட விரும்புவதே தன் கானங்களில் இலக்கென அவர் புரிய வைக்கிறார் இருள் என்பது குறைந்த ஒளி என்பதன் அர்த்தம் புரிந்து அந்த ஒளியில் தோன்றியும் தோன்றாமலும் வரும் பாத்திரங்கள் எழுப்புகிற ஒளியின் வழியே அவர் ஏற்படுத்தும் அபூர்வ முனகல்கள் நம் நிம்மதியை சமநிலையை குலைக்கின்றன அடித்தட்ட மக்களின் அனுபவங்களை எழுதுகையில் பல சமயம் ஒருவித ஆவணப்பட கட்டுரை விவரிப்பு தன்மைக்கு அது சென்று விடுகிற விபத்தை லாவகமாக கடந்து விடுகிறார் ஒரு கிராஃப்ஷீட்டின் கோடுகள் போல மேலும் கீழும் அவர் சென்றாலும் விரைவில் சமநிலைக்கு வந்து நிற்கிறார் வீட்டிலிருந்து கொண்டு வந்த பதார்த்தத்தை பள்ளிக்கூட பைக்குள் பேப்பரில் மடித்து வைத்து அனுபவித்து சுகமாய் சாப்பிடுகிற ஒரு சிறுவன் வகுப்பாசிரியர் பார்க்கிற போது வாயசைக்காமல் வாய்க்குள் இருப்பதும் வெளியே தெரியாமல் அப்பாவின் முகங்காட்டி ஒன்றும் தெரியாத மாணவனாய் அப்பிராணியாய் அமர்ந்திருப்பது போல அவர் கதைகளுக்குள் அமர்ந்திருக்கிறார் அதுவும் ஒரு சாதுரிய குறும்புதான் கெட்ட வார்த்தைகளை தயக்கமின்றி பொருத்தமாய் படைப்புக்குள் கொண்டு வரும் இவர் எழுதிய ஒரு கதையின் தலைப்பு இப்படித்தான் கொலைகாரனா நான் இப்படித்தான் கொலைகாரனானேன் ஏன் நீங்கள் கம்யூனிஸ்ட் ஆக்கினீர்கள் என்று முன்பு ஒரு கதையை நான் வாசித்திருக்கிறேன் அதெல்லாம் பழைய காலத்து கம்யூனிஸ்டுகள் இவர் தலைப்பு எனக்கு அந்த கதையை ஞாபகத்துக்கு கொண்டு வந்தது கதைதான் என்றாலும் கூட நீதி அரசர் அவர்களை வைத்துக்கொண்டு இப்படித்தான் நான் கொலைகாரன் என்பேன் ஆளானேன் என்றெல்லாம் சொல்ல பயமாக இருக்கிறது எதா சுயமோட போட்டால் நம்ம தாங்க மாட்டேன் அந்த கதையினுடைய பிரதான பாத்திரம் நான் தான் பாயசனை பாலில் கலந்தேன் அவளை ஒன்றும் பண்ணாதீங்க அவளுக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்கிறான் ஏன் அவன் அப்படி சொன்னான் செய்யாத ஒருவன் ஏன் அப்படி சொல்கிறான் என்று நம்மை திகைக்க வைக்கிறார் அதுபோல திரும்புதல் என்ற ஒரு கதையில் ஆர்வமாக ஒரு மூன்று பாத்திரங்கள் ஊருக்கு செல்வதற்காக பஸ் ஸ்டாண்டு நடந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள் பஸ் வந்து விடுகிறது பஸ் வந்து நிற்கிறது மூரும் பயணம் செய்ய வேண்டும் ஆனால் பஸ்ஸில் ஏறாமல் நிற்கிறார்கள் அவர்களை அப்படி நிறுத்திவிட்டு இவரும் காணாமல் போய்விடுகிறார் இது என்ன வழக்கத்துக்கு மாறாய் என்று யோசித்தால் உதிரிகள் நிறைந்த மனித மனத்தின் இயங்கு விசையின் சூத்திரம் எதுவாக இருக்கும் என்று மனித மனத்தின் ஆழத்தை தேடி போகிறார் எதனால் இந்த விசித்திர மனமுடிச்சுகள் என்று அதை நம்மை நம் கோணத்தில் அவிழ்த்து பார்க்க பார்க்க நம்மையும் சகதயனாக ஆக்குகிறார் குமாரநந்தனின் கதை நுட்பங்களை கலாக்கீர்த்திகளை இன்னும் விரிவாக சொல்லிப்போக ஏற்ற நேரம் சூழல் இது இல்லை மணி கரெக்டாக பணியிருந்து ஆகிவிட்டது அதற்குள் நான் முடிக்க வேண்டும் இன்னும் ஒரு முறை அவருக்காக தனியாக கூட்டம் நடக்கிற போது விரிவாக நாம் பேசலாம் கடைசியாக அவரது பாத்திரங்கள் குறித்து மட்டும் சில வார்த்தைகள் சொல்லி முடிக்கிறேன் இவரது கதாபாத்திரங்கள் இரக்கமற்ற போலீஸ்காரர்கள் வந்து இறங்கி ஆடி வாக்கு சொல்லும் மனுஷி என பல சமயங்களில் நாம் பார்த்த பாத்திரங்கள் அப்படித்தான் தீராத திருநாள் கதையில் ஒரு புரோட்டா மாஸ்டர் வருகிறார் அவரை நமக்கு தெரியும் ஆனால் அவர் போன்ற பாத்திரங்களின் மன உணர்வுகளும் அவர்கள் போன்றவர்கள் வாழ்க்கையும் நம்முடைய நீதியரசர் தும்மல் பற்றி சொன்னார் ஒரு பாத்திரம் அது மாதிரி அந்த பாத்திரங்கள் அதனுடைய அந்தரங்க பக்கங்கள் நாம் அறியாதவை இவரே நட நகர பாடகன் என்ற ஒரு புத்தகத்தினுடைய முன்னுரையில் சொல்லுகிறார் இந்த கதைகளில் உலவுபவர்கள் சட்டென புத்தகத்தின் பக்கத்திலிருந்து இறங்கி தெருவுக்குள் ஓடிவிடலாம் அல்லது உங்கள் தெருவுக்குள் கொண்டிருக்கும் ஒருவர் விடுவிடு என்று கதைக்குள் வந்து விடலாம் அவ்வளவுதான் இதை வாசித்து கொண்டிருக்கும் இந்த பாத்திரம் தன் இருக்கைக்கு இப்போது ஓடிவிடுவது நல்லது என்று நினைக்கிறேன் நன்றி வணக்கம்